Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. யாருக்காகவும் அழாதீங்க. உங்களை அன்பு செய்கின்றவர்கள் உங்களை அழவிட மாட்டார்கள். உங்களை அழ வைப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்காக அழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. சிம்பிள். இன்னொரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்கிறேன் நண்பா. நம்பிக்கை மட்டும் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், ஆயிரம் சாரி சொன்னாலும் குப்பையில தான். ஸோ நம்பிக்கை மட்டும் உடைந்து விட்டால் உங்களுடைய மன்னிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது நண்பா. ஸோ லைஃப்பில் முடிஞ்ச வரைக்கும் போராடு நண்பா. அதான் பணம் இருந்தாதான் உன்னை எல்லாரும் மதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் சும்மா புலம்பிகிட்டு இருக்கிற? எவனையும் கண்டுக்காம பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் உன் கவனத்தை வை நண்பா. அப்புறம் வருவானுங்க எல்லாரும் தானா உன் பின்னாடி. என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணு. சுற்றி இருக்கிறவன் சொல்றதெல்லாம் பண்ணாத. உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லு. சுற்றி இருக்கிறவன் எதிர்பார்க்கறதெல்லாம் சொல்லாத. உன் மனநிலை எப்படியோ அதை அப்படியே வெளிப்படுத்து, தப்பில்லை. நல்லவனா இருந்தா மட்டும் பத்தாது, உனக்கான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைச்சிடாது. இருபத்தெட்டு வயசுக்கு மேலே உன் வீடு, காரு, பைக்கு, பணம், அதான் மற்றவன் உன்னை எப்படி பார்க்கணுன்னு முடிவு பண்ணும். வெறும் நல்லவன் பட்டத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது நண்பா. ஸோ இருபது வயசுல எல்லாரும் உன் அழகை பார்ப்பாங்க. ஆனால் முப்பது வயசுல எல்லாரும் உன்னுடைய பணத்தை தான் பார்ப்பாங்க. முப்பது வயசுக்கு மேலே உன் கையில் காசு இல்லைன்னா உன் அழகு யாரு கண்ணுக்கும் தெரியாது. முன்னேற துப்பு இல்லாதவனை சிம்பிள், வெரி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நமக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ தற்காலிக சுதந்திரத்துக்காக, சுகத்துக்காக எதிர்காலத்தின் படிகளை எரித்து விடாதீர்கள் நண்பா. நாம் கடன் கேட்கும் போது பெறப்படும் பதில்களை பொறுத்து அமைகிறது நம் மீது மற்றவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை. படிப்பையும் புத்திசாலித்தனத்தையும் ஒன்றா கம்பேர் பண்ணி கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்காதீங்க. படித்து ஒரு டிகிரி வாங்கிட்டா மட்டும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அந்த படிப்பை வச்சு பணம் சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம் நண்பா. ஸோ வாழ்க்கையை வாழ்ந்ததை பாரேன், இந்த உலகம் உனக்காகவே படைக்கப்பட்டது போல தோணும். நிம்மதியாக வாழ்கிற அடிமைத்தனத்தை விட மோசமாக வாழ்கிற சுதந்திரம் எவ்வளவோ மேல் நண்பா. எதிலையும் திருப்தி உள்ளவனை யாராலையும் வெல்ல முடியாது. பறவை பறந்த பின் கூண்டுக்கும் விடுதலை. கடந்து வந்த பாதையில் சில நல்ல உறவுகளையும் சில முகமூடி நட்புகளையும் கண்டேன். இருந்தாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போக கற்றுக்கொண்டேன். நடிப்பு என்பது அவர்களுக்கு மட்டும்தான் வருமா என்ன?
மனித பிறவி என்பது அனைவருக்கும் ஒரு முறை மட்டும்தான் நண்பா கிடைக்கும். அதனால போட்டி பொறாமையின்றியும் யாருக்கும் தீங்கு இழைக்காமலும் வாழ்ந்து இந்த மானிட பிறப்பை நிறைவு செய்யுங்கள் நண்பா. வாழ்க்கையில ஜெயிக்க இதை ஃபாலோ பண்ணு நண்பா, அது போதும். என்னன்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், எல்லாத்தையும் லேர்ன் பண்ணு. எல்லாத்தையும் லேர்ன் பண்ணு. எதையும் வெளிப்படையாக சொல்லாத, அதுவே உனக்கு தீங்கா அமையும். ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கு. உன்னை எப்பவும் பிஸியாக வச்சுக்கோ. எப்பவுமே பிஸியாக வச்சுக்கிட்டாதான் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக நமக்கு தெரியும். நம்ம எப்பவுமே சும்மா இருந்தோம்னா அது நமக்கு எந்த ஒரு நிம்மதியும் நமக்கு கொடுக்காது நண்பா. ஸோ யாரையும் காயப்படுத்திடாதீங்க, நிம்மதியாக தூங்கிட மாட்டாங்க. தேவையில்லாமல் திட்டிடாதீங்க, உள்ளுக்குள்ளே உடஞ்சிருவாங்க. வார்த்தையால் கொன்னுடாதீங்க, நிம்மதியை இழந்துருவாங்க. தப்பாக நினைக்காதீங்க, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்மளை நம்புறவங்கள பற்றி அடுத்தவங்க கிட்ட பேசாதீங்க, தாங்கிக்கவே மாட்டாங்க. ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஒவ்வொருத்தர் உலகமும் இங்கே வேற வேற. முடிஞ்ச வர போராடுங்க நண்பா. ஸோ யாருக்காகவும் அழாதீங்க. நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன், நாம் நடந்து வந்த பாதைகளில் கைகளை பிடித்து கொண்டு இன்று அதே பாதை அவரது துரோகத்தின் நினைவுகளை மீண்டும் கொண்டு வருகிறது. என்ன செய்கிறது? உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை நண்பா. தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏன்னா அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். ஸோ வாழ்க்கையில ரெண்டு காகிதம் ரொம்ப முக்கியமான காகிதம். அது என்ன அப்படின்னா, உலகத்துல ரெண்டு வகையான காகிதங்கள் இருக்கு. அதுல ஒன்று பணம், ரெண்டாவது புத்தகம். ஸோ ரெண்டாவது புத்தகன்ற காகிதத்தை சரியா பயன்படுத்தினா முதலாவது காகிதம் அப்படின்ற பணம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ பணம் அப்படின்ற காகிதத்தை நம்ம புத்தகம் அப்படின்ற சாரி புத்தகம் அப்படின்ற காகிதத்தை சரியாக பயன்படுத்தினா முதலாவதாக சொன்னனே பணம் அப்படின்ற காகிதம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும் நண்பா. ஸோ இந்த ரெண்டு காகிதத்தையும் சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் முன்னேறுறாங்க நண்பா. உங்களுக்கு பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும் என்று நினைக்காதீங்க. அதில் எத்தனை பேர் உங்கள் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்பதே இப்பொழுது உங்களுக்கு தெரியாது. ஸோ பசி அடி வயிற்றை கிள்ளும் போது பணம் இல்லாத சட்டப்பையில கையை விட்டு எடுக்கும்போது தான் புரியும் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதென்று. கூர்மையாக கவனிக்க வேண்டுமென்றால் தனியாக இருங்கள், ஒன்றும் தவறில்லை. தெளிவாக சிந்திக்க வேண்டுமென்றால் அதுக்கும் தனியாக இருங்கள். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். தனியா பணக்கார சொந்தக்காரங்க இல்லாம, பணக்கார அப்பா இல்லாம, உதவி செய்ய யாருமே இல்லாம நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் சந்திச்சு தொடர்ந்து முயற்சி செய்கிற எல்லா ஆண்களும் உண்மையிலேயே ஆண்களும் பெண்களா இருக்கட்டும் சரி, யாராலும் யாரா இருந்தாலும் உண்மையிலேயே வலிமையானவங்க தான். இதை எல்லாத்தையும் தாண்டி வராங்க இல்லையா?
ஸோ ஏன் பேசவில்லை என கேட்பதற்கு கூசுபவனை, போகாதே என சொல்ல தயங்கி நிற்பவனை, நான் என்ன தவறு செய்தேனா தலை கவிழ்பவனை விட்டுச் செல்லுதல் யாவருக்கும் எளிது. தன் தரப்பை சொல்லத் தெரியாமல் தனக்குள்ளேயே அழுது கொள்ளத்தானே ஆகும். வேறென்ன செய்ய முடியும் அவனால்? இதுவரை இழந்தது முடிவென்றால் நாளை அடைவது அதனின் தொடக்கமாகும் நண்பா. ஸோ எத்தனை இழப்புகள், கஷ்டம், டென்ஷன் இருக்குன்னு தெரியல எல்லாருக்கும். என்ன இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான ஹாப்பியான நாளாக மாறணும்னு உங்கள் கடவுளை உங்களுக்கு பிடிச்ச காடுகிட்ட வேண்டிக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் சிரிச்சா அழகாக இருப்பீங்க நண்பா. ஸோ எந்நேரமும் ஸ்மைல் ப்ளீஸ். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைச்சதை அடைகின்றார்கள். நீங்கள் பேசும் வார்த்தைகள் ஒரு மந்திர சாவி. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் ஆழ் மனதிற்கு நீங்கள் அனுப்பும் குறி நண்பா. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் இந்த யூனிவர்ஸுக்கு நீங்கள் இடும் கட்டளை. நான் எப்பொழுதும் துன்பத்தில் இருக்கிறேன். நான் விரும்புவது எதுவும் எனக்கு கிடைப்பதில்லை. என்னிடம் பணம் இல்லை. நான் எப்போதும் துன்பத்தில் இருக்கிறேன். நான் விரும்புவது எதுவும் எனக்கு கிடைப்பதில்லை. என்னிடம் பணம் இல்லை. இதை போன்ற வார்த்தைகள் வெறும் புகார்கள் மட்டுமல்ல நண்பா. இவை உங்களை அதுவாகவே மாற்றும் அறிவுறுத்தலா கூட இருக்கலாம் இல்லையா? ஆகவே ஒருபோதும் இப்படி பேசக்கூடாது. உங்கள் எதிர்கால ரூபம் நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பதை போல பேசுங்கள் நண்பா. ஏனென்றால் அது உண்மையிலேயே கேட்டுக்கொண்டிருக்கிறது. மேலும் அது உங்கள் வார்த்தைகளை சுற்றி தன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. வார்த்தைகள் நம்பிக்கைகளை யதார்த்தமாக மாற்றுகின்றன. நீங்கள் மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறீர்களோ அவையே உங்களை உருவகப்படுத்த தொடங்குகிறது. நீங்கள் எதை உருவகப்படுத்துகிறீர்களோ அதையே நீங்கள் ஈர்க்க தொடங்குகிறீர்கள். ஆகையால் நான் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்கிறேன். நான் விரும்பும் எல்லாமே வேகமாக என்னை நோக்கி வந்து சேருகிறது. என்னிடம் பணம், செல்வம், செழிப்பு ஏராளமாக இருக்கிறது. எனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கிறது போன்ற நேர்மறையான வார்த்தைகளை அடிக்கடி உங்களுக்குள்ளே சொல்லி பாருங்கள் நண்பா. உங்கள் வார்த்தைகளுடன் பொருந்தி உங்கள் உலகம் மாறுவதை பாருங்கள். உங்கள் உடல் நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறது. உங்கள் வங்கிக் கணக்கு நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறது. உங்கள் உறவுகள் எல்லாம் நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்வதை நல்லபடியாக சொல்லுங்கள். எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக பதிலளிக்க தொடங்கும். உங்கள் வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை நீங்கள் அறிந்தால் உண்மையிலேயே நீங்கள் மீண்டும் ஒருபோதும் நகைச்சுவையாக கூட குறைகளை பேச மாட்டீர்கள் நண்பா. உங்கள் நாக்குதான் உங்கள் தூரிகைக்கோல். அழகான வார்த்தைகளை மட்டுமே பேசி அற்புதமான வாழ்க்கை ஓவியத்தை தீட்டுங்கள் நண்பா. உங்கள் குரல் ஒரு மந்திரக்கோல். நீங்கள் பேசும் வார்த்தைகள் ஒரு மந்திரச்சாவி. ஸோ இந்த யூனிவர்ஸில் யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும் யாருக்காகவும் அழாதீர்கள் நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.